நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம ஒன்லைன் மாடல் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி அதற்கான ஷெட்யூல் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளுமே இதனை குறித்த தகவல்கள் ஒவ்வொன்றையுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதை எப்படி அட்டன் பண்ணலாம், யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணலாம், ஸோ எல்லா தகவல்களுமே உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துருக்கோம். இதுல முதல் மாதிரி தேர்வு ஆன்லைன் டெஸ்ட், முதல் சாரி ஒன்லைன் மாடல் டெஸ்ட்ல டெஸ்ட் நம்பர் ஒன் இதற்கான டீடைல் தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு யூனிட் ஒண்ணுல முதல்ல இருக்கக்கூடிய மூணு டாபிக், மொழி அமைப்பும் வரலாறும், தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள், சரிங்களா? இந்த மூன்றையுமே இணைத்து கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது ஒரு வரி வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ ஆசிரியர்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய மூன்று யூனி மூன்று டாபிக் இயல் ஒன்றுல, சரிங்களா, மூன்று டாபிக்கை இணைத்து இருநூத்தி நாற்பது ஒரு வரி வினா விடைகளானது நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணி எடுத்திருக்கிறோம். சோ இதனுடைய மாதிரி தேர்வு, சரிங்களா, மாதிரி தேர்வு வந்து நாளை, சரிங்களா, சோ நாளை மாலை மூன்று மணிக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யலாம், இதனுடைய மாதிரி தேர்வு நாளை மாலை மூன்று மணிக்கு உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இதுல டாபிக் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் இருநூத்தி நாற்பது கொஸ்டின், சரிங்களா? சோ நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, சரிங்களா, டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சாட்டுங்கிற ஆப்ஷன்ல உங்களுக்கு அதனுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். சோ நீங்க படித்து நீங்க இந்த பிடிஎஃப் வச்சு நீங்க ஒரு பிரிண்ட் எடுத்து எக்ஸாம் எழுதி கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறைகளை உருவாக்கிக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு வீடியோவாவே நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இதுல ஒவ்வொரு டாபிக்கும் அடுத்து எப்ப எப்ப தேர்வுங்கிறதையும் நம்ம முன்பே உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். முதல் மாதிரி தேர்வு ஒன்லைன் டெஸ்ட் மூன்று தலைப்புகளை இணைத்து இருநூத்தி நாற்பது நாளை மாலை உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், மூன்று மணிக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். சோ காலையில், சரிங்களா, நாளை காலையில் வந்து சைக்காலஜி, சரிங்களா, கல்வி உளவியல் பயிற்சி வகுப்பு, கல்வி உளவியல் பயிற்சி வகுப்பு ஒன்று உங்களுக்கு நாளை காலையில நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். சோ அடுத்த நாள் மாலை இல்ல வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இதுக்கான டெஸ்ட், சரிங்களா, வரலாறுக்கான டெஸ்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அடுத்த நாள் உங்களுக்கு தமிழ்னு சொல்லி ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு தேர்வுகள் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் அடுத்து என்னென்ன டாபிக்ங்கிறது கொடுத்துருவோம். நாளை மாலையில உங்களுக்கு நடைபெறக்கூடிய தேர்வு மொழி அமைப்பு வரலாறு, தொடரியல் ஆராய்ச்சி, மொழி வரலாற்று சான்றுகள் இருநூத்தி நாற்பது வினாக்கள் வரைக்கும் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ காலையில உங்களுக்கு சைக்காலஜி பயிற்சி வகுப்புகள். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இனி தொடர்ச்சியாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன் தேர்வுகளை கொடுக்க போறோம். அதற்கான வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே கிரியேட் பண்ணியிருக்கோம். தகவல் சந்தேகங்களுக்கு சுபி குழுவை தொடர்பு கொள்ளுங்க. ஆல்ரெடி குழுவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்தி தங்களை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒண்ணுக்கு என்னென்ன புக்கு படிக்கணுங்கிறத ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். சக்திவேல் சாரோட புக்கா இருக்கட்டும், மூவா புத்தகமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து திராவிட மொழிகளின் ஒப்பாய்வு ஜான் சாமுவேல் அவருடைய புக்கா இருக்கட்டும். ஸோ இந்த புக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம ரெஃபர் பண்ணி கொடுத்த புக்கு. இந்த புக்குல இருந்து நீங்க இந்த டாபிக்கை படிச்சுக்கோங்க, இக்குழுவையில இணைஞ்சுக்கோங்க. நாளை கொடுக்கக்கூடிய தேர்வை சிறந்த முறையில எதிர்கொள்ளுங்க. தகவல் சந்தேகங்களுக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.